ஒரு இறை ஊழியரின் இடத்திலே கடந்து வந்தார். அவர் இப்படியாக சொன்னார், எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, கொஞ்சம் தீய பழக்கம்னு வச்சுக்கிறீங்களே, குடிக்கிற பழக்கம் உண்டு அப்படின்னு சொன்னார். நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், கவனமா கேட்டுக்கிட்டு இருந்தேன். எத்தனை எத்தனையோ முறையோ ட்ரை பண்ணேன், எப்படி எப்படி எல்லாமோ ஜெபம் பண்ணேன், எனக்கு விடுதலையே கிடைக்கல சிஸ்டர். கை இப்படி நடுங்கிக்கிட்டே இருக்குது. ஆக என்னால குடிக்காம இருக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அப்போ உங்களுடைய அறிவுரை என்ன அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சகோதரா, உன்னால குடிக்காம இருக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைக்கு நீ வந்து விட்டாய் என்றால், இது சுருக்கமா சொன்னாக்கும் என்னால துர்மாதிரியான வாழ்க்கை வாழாம இருக்கவே முடியாது, இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொன்னேன். துர்மாதிரியான வாழ்க்கை வாழ்றதை விட இந்த பூமியில வாழாம இருந்தாக்கும் எவ்வளவோ நலமாக இருக்கும். அவ்வளவுதான் என்னுடைய அறிவுரை, நீங்க எழுந்திருச்சு போகலாம் அப்படின்னு சொன்னேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அவர் வீட்டிற்கு கடந்து சென்றார். கண்ணீர் விட்டு கதறினார். அந்த சகோதரி சொல்லிட்டாங்க, நான் வாழ்றதை விட வாழாம இருந்தா எவ்வளவோ நல்லமா இருக்கும்னு சொல்லிட்டாங்க. நான் வாழ்றது துர்மாதிரியான வாழ்க்கைன்னு சொல்லிட்டாங்க. தேவாதி தேவனே இயேசு கிறிஸ்துவே, இன்னைக்கு எனக்கு விடுதலை கொடுக்கலன்னா இந்த இடத்தை விட்டு நான் எழுந்திருக்கவே மாட்டேன். Praise the Lord.
Praise the
அவருக்கு
Praise the Lord.
Lord.
வயசு எழுபத்தி அஞ்சு. எனக்கு விடுதலை வேணும்னா எழுந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கிடந்துட்டார். அப்போ பிரியமானவர்களே, ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மட்டும் அப்படியே குடிச்சிட்டு அப்படியே ஜோகம் பண்ணிக்கிட்டே இருக்கார். முதல் நாள் குடிக்கல, ரெண்டாவது நாள் குடிக்கல, மூணாவது நாள் அதே ரூம்ல இருக்கார் குடிக்கல, நாலாவது நாள் அதே ரூம்ல இருக்கார் குடிக்கல, அஞ்சாவது நாள் அதே ரூம்ல இருக்கார் குடிக்கிறார், ஆறாவது நாள் வெளியில வந்தார். இயேசுவே ஆண்டவர் அப்படின்னு சொல்லி வெளியில வந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 சாட்சி அன்னைக்கு பயங்கர ஒரு சாட்சிய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கார். பிரியமானவர்களே, என்னால குடிக்காம இருக்கவே முடியாதுன்னு சொல்லாதீங்க. ஏய்யா, நீ உனக்கு உனக்கு ஒரு தீர்மானம் எடுத்துட்டீனாக்கும் இதை செய்ய மாட்டேன், உன்னால இருக்க முடியுமா முடியாதா?
முடியும். முடியும்.
ஆம்பளைங்களாம் பதில் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. முடியுமா முடியாதா?
முடியும்.
Praise the Lord.
Praise
Praise the Lord.
Hallelujah.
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 ஏசாயா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை படியுங்க.
நீங்களோ மகிழ்ந்து களிப்படைகின்றீர்கள். எருதுகளை அடித்து ஆடுகளை வெட்டி இறைச்சியை உண்டு திராட்சை ரசத்தை குடிக்கின்றீர்கள். உண்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்கின்றீர்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
உண்போம் குடிப்போம் நாளைக்கு செத்து போவோம்டா. என்னடா வாழ்க்கை, என்னத்துக்குடா சேர்த்து வைக்கணும், என்னத்துக்குடா உபவசித்து செபிக்கணும்? நல்லா ஜாலியா இருப்போம், குடிப்போம், வா விபச்சாரம் விடுதி அங்கோட போயிட்டு வரலாம், அதை பத்தி பிரச்சனையே இல்ல. அங்கே அந்த இடத்துல அது கூட போயிட்டு வரலாம், வாடா பிரச்சனையே கிடையாது. ப்ளூ மூவியா அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல, வாடா போயிட்டு வரலாம் என்று சொல்ற மக்களே, உங்களுக்கும் மிருகங்களுக்கும் என்ன வித்தியாசம் உண்டு? ஹல்லேலூயா.
Hallelujah.
நீங்கள் மனுஷராக பிறந்திருக்கிறீர்கள் என்றால், மனிதனாக வளர்ந்திருக்கிறாய் என்றால், தேவனுக்கு உன்னை குறித்து ஒரு திட்டம் உண்டு. Praise the Lord.
Praise the Lord.
அது என்ன அந்த திட்டம்? அந்த திட்டம் உன்னிலே நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார். Praise the Lord.
Praise the Lord.
சபையுரையாளர் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிக்க கேளுங்கள். சபையுரையாளர் பன்னெண்டு பதிமூணு. இவை அனைத்தினின்றும் முடிவுரையாக ஒன்று கூறுகிறேன், கடவுளுக்கு அஞ்சி நட. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ எதுக்காக அந்த பூமியில இருக்கிறாய்னாக்கும் நீ கடவுளுக்கு அஞ்சி நடக்க வேண்டும், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதுக்கடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, இதற்காகவே நீ மனிதனாக படைக்கப்பட்டாய். எதற்காக நீ மனுஷனா படைக்கப்பட்டிருக்க? கடவுளுக்கு அஞ்சி நடக்கணும், அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கணும். அவருடைய கட்டளைகள் எத்தனைங்க? கட்டளைகள் எத்தனை? பத்து கட்டளைகள். இந்த பத்து கட்டளைகளையும் கடைபிடிப்பதற்காக தான் கடவுள் மனிதனை படைத்திருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
அதற்கடுத்து ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். எனக்கென்று நான் உருவாக்கிய இந்த மக்கள் என் புகழை எடுத்துரைக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
உண்போம், குடிப்போம், நாளைக்கு செத்து போவோம் அப்படிங்கறதுக்காக மனுஷரை படைக்கல. ஆண்டவர் உன்னை எதுக்காக படைச்சிருக்கிறார்னாக்கும் நீ தெய்வ பயத்தோட கட்டளையை கடைபிடிக்க வேண்டும். இரண்டாவதாக அவரை எப்போதும் துதித்து ஆராதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. தேவாதி தேவனை ஆராதிப்பதற்காக, கட்டளைகளை கடைபிடிப்பதற்காக தேவன் நம்மை படைத்திருக்கிறார் என்றால், நாம் இப்பொழுது எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம், எதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு சிலர் என்கிட்ட சொல்றது உண்டு, போன் பண்ணுவாங்க, ஹலோ சிஸ்டரா, ஆமாப்பா என்ன வேணும் சிஸ்டர், ஒரு பிரச்சனை, கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கிறங்க என்ன. சரி, நீங்க என்ன செய்யறீங்க? எனக்கு இங்க வேலை, இங்க வேலை, இங்க வேலை, இதை செய்யறேன், அதை செய்யறேன், இங்க பிஸி, அங்க பிஸி.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்களாம் ரொம்ப பிஸியா இருக்கிறீங்க, ஜெபம் பண்றது கூட நேரம் இல்ல. ஆக ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னை நான் பிஸியா இருக்கிறது படைக்கலையா ஐயா, உன்னை நான் எதுக்காக படைச்சேன்? கட்டளைகளை கடைபிடித்து என்னை துதிப்பதற்காக படைத்திருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஆக பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு முறையாக இன்னைக்கு நல்லா குடிச்சு வெறிச்சு சாப்பிட்டு நாளைக்கு செத்து போவோம்டா என்று சொல்லவே சொல்லாதீர்கள். உங்களுக்குள்ளே சாத்தான் இருக்கிறது வரைக்கும் தான் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வார்த்தைகளை உங்க வாயில வைப்பான். அப்ப நீங்க என்ன செய்யணும்? அந்த சாத்தானையும் மதுபானத்தையும் வேரோடு பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டு தேவனே தூய ஆவியால் என்னை நிரப்பும் ஐயா. எப்படி ஜெபிக்கணும்?
தூய ஆவியால் நிரப்பும்.
தூய ஆவியால் என்னை நிரப்பும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிங்க. பிரியமானவர்களே, தீய ஆவி வெளியேறும் பொழுது இந்த இடம் காலியாவே இருக்கக்கூடாது. துதிச்சு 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 தேவனுடைய வல்லமையால் நிரப்பப்படணும். இன்னைக்கு ஏராளமான மக்கள் ஏமாந்து போய் இருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? இந்த இருதயத்தை தூய ஆவியால் நிரப்பாமல் இருக்கிற காரணத்தினால்தான் சாத்தான் வந்து உள்ளே உட்கார்ந்துக்கிறான். ஒரு சிலர் என்கிட்ட கேட்பாங்க, நான் ஒண்ணுமே செய்யலையே சிஸ்டர், எப்படி என்னை சாத்தான் பிடிச்சான், எப்படி எனக்கு பேய் பிடிச்சிச்சு? எப்படி உன்னை பேய் பிடிச்சிச்சுனாக்கும், நீ ஜெபிச்சு ஜெபிச்சு அனலா இருந்தீனாக்கும், உன் இருதயத்தை பரிசுத்தாவியால் நிரப்பி இருந்தீனாக்கும் சாத்தானுக்கு இடம் இருந்திருக்காது, உன் இருதயம் காலியா இருந்திருக்கும். அதனால அவன் வந்து உட்கார்ந்திருப்பான் என்று சொல்றது உண்டு. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah.